ஹாய் எவ்ரிஒன், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டு சரக்கு யூடியூப் சேனல். அறிவோம் அரசியல் திராவிட வினாடி வினா. நம்ம டெய்லி அரசியல் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் யாருக்கு எந்த அளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் செக் பண்ணிப்போம் நமக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. சில கொஸ்டின்ஸ் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் ஃபஸ்ட்லேருந்து. நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை கரெக்ட் ரெடி பண்ணி வச்சுங்க. நீங்கள் நம்ம சொல்கிற கரெக்டான்ட்டு கடைசியாக நான் எல்லாத்துக்கும் ஆன்சரே சொல்கிறேன். கொஞ்சம் நமக்கு எந்த அளவுக்கு அரசியல் ஞானம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு வந்து திராவிட அரசியலை பற்றி கொஞ்சம் வினாடி வினா. ஓகேயா? கொஸ்டின் நம்பர் ஒன், பெரியார் எந்த அரசியல் கட்சியில் சேர்ந்து தனது அரசியல் வாழ்க்கையை துவங்கினார்? புரியுதா? தந்தை பெரியார் எந்த அரசியல் கட்சியில் சேர்ந்து தனது அரசியல் வாழ்க்கையை துவங்கினார்? கொஸ்டின் நம்பர் டூ, பெரி அறிஞர் அண்ணா எந்த ஊரை சேர்ந்தவர்? அவர் சென்னையில் உள்ள எந்த கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்து முடித்தார்? அறிஞர் அண்ணா எந்த ஊரை சேர்ந்தவர்? அவர் சென்னையில் உள்ள எந்த கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்து முடித்தார்? கேள்வி மூணு, சென்னையில் உள்ள எந்த பூங்காவில் எந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது? சென்னையில் உள்ள எந்த பூங்காவில் எந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது? கேள்வி எண் நாலு, திமுகவின் மூன்று முக்கிய முழக்கங்கள் என்ன? திமுகவுக்கு வந்து மூன்று முக்கிய முழக்கங்கள் இருக்கு. அதாவது திமுகவின் மூன்று முக்கிய முழக்கங்கள் என்ன? ஓகேயா? கேள்வி எண் அஞ்சு, எந்த ஆண்டு திமுக தேர்தல் வெற்றி பெற்று அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார்? எந்த ஆண்டு திமுக தேர்தலில் வெற்றி பெற்று அறிஞர் அண்ணா அவர்கள் முதன் முதலாக முதலமைச்சரானார்? ஓகேயா? கேள்வி எண் ஆறு, மெட்ராஸ் ராஜதானி என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் சூட்டியவர் செய்தவர் யார்? மெட்ராஸ் ராஜதானி என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தவர் யார்?
ஓகே, கேள்வி எண் ஏழு. கலைஞர் மு கருணாநிதி எந்த ஊரை சேர்ந்தவர்? அவர் முதல் முதலாக சிறுவயதில் நடத்திய கையெழுத்து பத்திரிகையின் பெயர் என்ன? கலைஞர் மு கருணாநிதி எந்த ஊரை சேர்ந்தவர்? அவர் முதன் முதலாக தொட சிறுவயதில் தொடங்கி நடத்திய கையெழுத்து பத்திரிகையின் பெயர் என்ன? ஓகே, அடுத்து கேள்வி எண் எட்டு. அறிஞர் அண்ணா அவர்களின் அமைச்சரவையில் எந்த துறையின் அமைச்சராக கலைஞர் அவர்கள் பணியாற்றினார்? அறிஞர் அண்ணா அவர்களின் அமைச்சரவையில் எந்த துறையின் அமைச்சராக கலைஞர் அவர்கள் பணியாற்றினார்? கேள்வி எண் ஒன்பது. இவற்றில் எந்த தொகுதியில் கலைஞர் தேர்தலில் போட்டியிட்டதில்லை? இவற்றில் எந்த தொகுதியில் கலைஞர் தேர்தலில் போட்டியிட்டதில்லை? ஆப்ஷன் ஒன்று குளித்தலை, ஆப்ஷன் ரெண்டு திருவாரூர், ஆப்ஷன் மூணு தஞ்சாவூர், ஆப்ஷன் நாலு நாகப்பட்டினம். குளித்தலை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இவற்றில் எந்த தொகுதியில் கலைஞர் தேர்தலில் போட்டியிட்டதில்லை? ஓகே, கேள்வி எண் பத்து. எம்ஜிஆர் திமுகவில் வகித்த கட்சி பதவியின் பெயர் என்ன? எம்ஜிஆர் திமுகவில் வகித்த கட்சி பதவியின் பெயர் என்ன? ஓகே, கேள்வி எண் பதினொன்று. திமுக தொடங்கப்பட்ட போது கட்சியின் பொதுச் செயலாளராக அறிஞர் அண்ணா பதவியேற்றுக் கொண்டார். அப்போது திமுகவின் தலைவர் யார்? திமுக தொடங்கப்பட்ட போது கட்சியின் பொதுச் செயலாளராக அறிஞர் அண்ணா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அப்போது திமுகவின் தலைவர் யார்? கேள்வி எண் பன்னிரெண்டு. அண்ணா எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? அவருக்கு பிறகு முதலமைச்சர் பதவியேற்றவர் யார்? அறிஞர் அண்ணா அவர்கள் எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? அவருக்கு பிறகு முதலமைச்சர் பதவியேற்றவர் யார்? கேள்வி எண் பதிமூணு. திமுக எந்தெந்த ஆண்டுகளில் தேர்தலில் வெற்றி பெற்று கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார்? திமுக எந்தெந்த ஆண்டுகளில் தேர்தலில் வெற்றி பெற்று கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார்? ஓகே, கேள்வி எண் பதினாலு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி சட்டம் இயற்றியவர் யார்? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி சட்டம் இயற்றியவர் யார்? கேள்வி எண் பதினைந்து. அனைத்து சாதி மக்களும் ஒரே இடத்தில் ஒற்றுமையாக இணைந்து வசிக்க வேண்டும் என்று கலைஞர் ஏற்படுத்திய திட்டத்தின் பெயர் என்ன?
அனைத்து சாதி மக்களும் ஒரே இடத்தில் ஒற்றுமையாக இணைந்து வாழ்ந்து சாரி அனைத்து சாதி மக்களும் ஒரே இடத்தில் ஒற்றுமையாக இணைந்து வாழ வேண்டும் என்று கலைஞர் ஏற்படுத்திய திட்டத்தின் பெயர் என்ன? மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்கேன். இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சுனாக்கா ஓகே, கொஞ்சம் மனசில் கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஆன்சரை பற்றி பார்ப்போம். ஓகே, பெரியார் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து தனது அரசியல் வாழ்க்கையை துவங்கினார். கேள்வி எண் ஒன்றுக்கான விடை. கேள்வி எண் ரெண்டுக்கான விடை வந்து அறிஞர் அண்ணா காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அறிஞர் அண்ணா காஞ்சிபுரத்தை சொந்த ஊராக கொண்டவர். அவர் சென்னையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். கேள்வி எண் மூணுக்கான விடை, சென்னையில் உள்ள ராபின்சன் பூங்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது. கேள்வி எண் நாலுக்கான விடை, திமுகவின் மூன்று முக்கிய முழக்கங்கள்: ஒன்றே குலம் ஒருவனே தேவன், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே சுயாட்சி. இந்த மூன்று தான் திமுகவின் மூன்று முக்கிய முழக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் திமுக முதன் முதலாக வெற்றி பெற்று அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார். ஓகேயா? கேள்வி எண் ஆறுக்கான விடை, மெட்ராஸ் ராஜதானி என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தவர் அறிஞர் அண்ணா. கேள்வி எண் ஏழுக்கான விடை, கலைஞர் கருணாநிதி எந்த ஊரை சேர்ந்தவர் என்றது கேள்விக்கான ஆன்சர், திருவாரூருக்கு அருகிலுள்ள கலைஞர் கருணாநிதியின் சொந்த ஊர் நாகை மாவட்டம் திருக்குவளை சேர்ந்தவர். அவர் முதன் முதலாக சிறுவயதில் நடத்திய கையெழுத்து பத்திரிகையின் பெயர் மாணவநேசன். கேள்வி எண் எட்டுக்கான விடை, அறிஞர் அண்ணா அவர்களின் அமைச்சரவையில் கலைஞர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக பணியாற்றினார். குளித்தலை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இவற்றில் எந்த தொகுதியில் கலைஞர் தேர்தலில் போட்டியிட்டதில்லை என்பதற்கான சரியான விடை நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் தொகுதியில் கலைஞர் போட்டியிட்டதில்லை. கலைஞர் முதன் முதலாக போட்டியிட்ட தொகுதி குளித்தலை. அதற்கு பிறகு தஞ்சாவூரில் போட்டியிட்டார். கடைசியாக அவர் மரணிக்கும் முன்பு இரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல்களில் திருவாரூர் தொகுதியில் பேட்டி போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். எம்ஜிஆர் திமுகவில் வகித்த கட்சி கட்சி பதவியின் பெயர் என்னன்னு கேட்டிருந்தேன். அது வந்து அவர் கட்சியுடைய பொருளாளராக பதவி வகித்தார். கேள்வி எண் பதினொன்றுக்கான விடை, திமுக தொடங்கப்பட்ட போது கட்சியின் பொதுச் செயலாளராக அறிஞர் அண்ணா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். ஆனால் தலைவர் பதவியை அவர் யாருக்கும் வழங்கவில்லை. அதை பெரியார், தந்தை பெரியாருக்காக விட்டு வைத்திருந்தார். எப்போதும் எனக்கு தலைவர் பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் தான், அவர் அவர் அவருக்கான பதவி தான் தலைவர் பதவி என்று சொல்லிவிட்டிருந்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். கேள்வி எண் பன்னிரெண்டுக்கான விடை, அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்றார். இரண்டு ஆண்டுகள் மட்டுமே அவர் அந்த பதவியில் வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் இயற்கை எய்தினார். அவருக்கு பிறகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கேள்வி எண் பதிமூணுக்கான விடை, திமுக எந்தெந்த ஆண்டுகளில் வெற்றி பெற்று கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணா அவர்கள் மறைந்த போது முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் தேர்தலில் வெற்றி பெற்று தி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கேள்வி எண் பதினான்கு பதினான்கு விடை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி சட்டம் இயற்றியவர் யார்? அதற்கான சரியான விடை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி சட்டம் இயற்றியவர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். பதினஞ்சு கேள்வி எண் பதினஞ்சுக்கான விடை, அனைத்து சாதி மக்களும் ஒரே இடத்தில் ஒற்றுமையாக இணைந்து வாழ வேண்டும் என்று கலைஞர் ஏற்படுத்திய திட்டத்தின் பெயர் சமத்துவபுரம். ஓகேயா? பதினஞ்சுக்கு நான் ஆன்சர் சொல்லிட்டேன். நீங்கள் ஏற்கனவே கெஸ் பண்ணி வச்சிருந்த ஆன்சரை வந்து விடையை வந்து நான் சொன்ன விடையோட பொருத்தி பார்த்துங்க, சரியாக சொல்லுவீங்களான்ட்டு. அது நீங்கள் நீங்களே தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு திராவிட அரசியலை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. இன்னும் ஏராளமான கொஸ்டின் ரெடி பண்ணி கேட்கலாம். இது இப்போதைக்கு ஃபஸ்ட்டு கேட்டிருக்கேன். நீங்களே கொஞ்சம் நீங்களுடைய இதை உங்களுடைய அரசியல் அறிவை கொஞ்சம் செக் பண்ணிங்க. நீங்களே உங்களுக்கு ஒரு சபா சொல்லிங்க. நன்றி.